Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil heart's டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
sbo நோட்டீஸ் போர்டில் நேற்று night thirty one eight night வந்து Refund request கொடுத்தவங்களுக்கு, அதாவது eight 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 thousand members வந்து ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். எதுக்குன்னா செக் பண்ணுறதுக்காக அந்த ஹண்ட்ரட் மெம்பர்ஸுக்கு அமௌண்ட் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன் இல்லாமலே அப்படியே ஃபுல் அமௌண்ட்டும் போட்டிருக்காங்க. ஏன்னா நியூ மெத்தட் வந்து இவங்க ட்ரை பண்ணி பார்க்குறேன்ட்டு அவங்க வந்து ஃபுல் அமௌண்ட்டும் போட்டிருக்காங்க. இந்த ஹண்ட்ரட் மெம்பர்ஸுக்கும் அவங்க பே பண்ண அமௌண்ட் டிடக்ஷன் இல்லாமல் அப்படியே தான் அவங்களுக்கு க்ரெடிட் ஆகும். இவங்களுக்கு க்ரெடிட் ஆன வாட்டி இவங்க வந்து எஸ்பிஓலேருந்து அமௌண்ட் க்ரெடிட் ஆனதுக்கான
அதை எப்படி பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு எஸ்பிஓவில் இருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் போட்டதுக்கான ப்ரூஃப் இருக்கும். நீங்கள் வந்து அதை ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லாட்டினா பாஸ்புக் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்த மெசேஜை கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஏடிஎம்மில் மினி ஸ்டேட்மெண்ட் எடுத்து அனுப்பலாம். ஏதாவது ஒரு முறையில் எஸ்பிஓவுக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். அதை எப்படி அவங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு சார் உங்களுக்கு திரும்பி இன்றைக்கி நைட் வந்து ஆடியோ போடுவாங்க. அதன் பிரகாரம் நீங்கள் வந்து உங்களுக்கு மெயில் வந்ததுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்து அந்த மெயிலுக்கு அனுப்பணும். sbo மெயிலுக்கு நீங்கள் அனுப்பணும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எஸ்பிஓவில் பே பண்ண அமௌண்ட் க்ரெடிட் ஆகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக அந்த ப்ரூஃபை எடுத்து சப்மிட் பண்ணணும். நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம்தான் பேலன்ஸ் இருக்கிற உங்கள் ஒர்க்கிங் அமௌண்ட் வந்து உங்களுக்கு திரும்ப க்ரெடிட் ஆகும். ஹண்ட்ரட் மெம்பர்ஸுக்கும் டிடக்ஷன் இல்லாமல் அப்படியே தான் பே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி இன்னையிலிருந்து பே அதாவது அமௌண்ட் போடுறவங்களுக்கு, ரீஃபண்ட் அமௌண்ட் போடுறவங்களுக்கு அவங்க பே பண்ண அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன் பிடிச்சிப்பாங்க. அவங்க ரெஃபர் பண்ண அமௌண்ட்டு பிடிக்காம அப்படியே தான் உங்களுக்கு க்ரெடிட் ஆகும். இவங்க எஸ்பிஓலேருந்து மெயில் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ இனி இது மாதிரி தான் Refund request கொடுத்தவங்களுக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். எப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பே பண்ண அமௌண்ட்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன் பிடிச்சிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒர்க் பண்ண அமௌண்ட்லேருந்து ரெஃபர் அமௌண்ட் இல்லாமல் அப்படியே உங்களுக்கு க்ரெடிட் பண்ணிவிடுவாங்க. இனிமேல் ரீஃபண்ட் வாங்குகிற எல்லாத்துக்குமே இப்போ ப்ராசஸ் வந்து இப்படி தான் நடக்கும். ஃப்ரைடே அண்டு சாட்டர்டே இந்த டூ டேஸ் வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். சண்டே வந்து அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகாது. திரும்ப மண்டேவிலேருந்து தான் ஒர்க்கிங் டேஸில் மட்டும்தான் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். எஸ்டிடி பேங்க்லேருந்து அமௌண்ட் க்ரெடிட் ஆகும். உங்களுக்கு அமௌண்ட் க்ரெடிட் ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் வந்து தெளிவாக இருக்கும். இந்த ஒர்க்கு வந்து போய்கிட்டுருக்கும். அடுத்தது வந்து டியூஸ்டேலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து சார் வந்து சண்டே இல்லாட்டினா மண்டே வந்து நமக்கு அனௌன்ஸ்மெ அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகும்.
என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்த தகவலை உங்களுக்கு அப்படியே நான் வந்து சொல்லியிருக்கேன். நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரியலைன்னா நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டில் சார் நேற்று நைட் ஆடியோ கொடுத்துருக்காங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மோர் வீடியோஸ்க்கு என்னோடய மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எஸ்பிஓவில் வர நியூ அப்டேட்டு உங்களுக்கு உடனுடனே தெரியும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. அப்போ தான் என்னோடய மோர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.